ஆரியர் என்ற சமஸ்கிருத மற்றும் ஈரானிய மொழிகளின் அடிப்படையில் அமைந்த ஆரிய என்னும் அடிச்சொல்லிலிருந்து மருவி வந்ததாக கருதப்படுகிறது. இந்த சொல்லானது முதன் முதலாக ரிக்வேத நூலில் காணப்படுகிறது. இந்த நூலில் அடங்கியுள்ள செய்யுள்கள் இன்றைக்கு மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டவை என கருதப்படுகிறது. ஆரிய என்ற சொல் ஐரிய என்ற ஈரானிய மொழி சொல்லுடன் உறவுடைய சொல்லாகும். இது சான்றோரையும் சான்றாண்மை என்ற பண்பையும் குறிக்கும் சொல்லாக ரிக்வேதத்தில் காணப்படுகிறது. ஆனால் இது தற்காலத்தில் மேன்மையான, புனிதமான போன்ற இன மேன்மையை குறிக்கும் ஒரு சொல்லாக மாற்றப்பட்டது. ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போரின் போது நாசிக்களின் இனவாதத்தை அடுத்து இது ஒரு வெறுப்புக்குரிய சொல்லாகவும் மாறியது. நாசிக்கள் போரில் தோல்வியுற்ற போது ஆரியர் பற்றிய கருத்து ஐரோப்பாவில் கண்டனத்துக்கு இலக்காகி கைவிடப்படும் நிலை ஏற்பட்டது. என்றாலும் தெற்கு ஆசியாவில் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி நீங்கிய பிறகு ஆரியர் பற்றிய கருத்து மீண்டும் புத்துயிர் பெற்றது. ஆரியர் பற்றிய சொல் சங்க இலக்கியங்களில் காணப்படுகிறது. சங்க இலக்கிய நூல்களான நற்றிணை, குறுந்தொகை, பதிற்றுப்பத்து, பதிகம், அகநானூறு, சிலப்பதிகாரம் போன்ற நூல்களிலும் மணிமேகலை, அகநானூறு, பதிற்றுப்பத்து போன்ற நூல்களிலும் கூறப்பட்டுள்ளது. இமயமலை சாரலில் வாழ்ந்த குடிமக்கள் ஆரியர்கள். கங்கை பெருவெளியில் ஆண்ட அரசகுடி மோரியர். சங்க பாடல்கள் தரும் இந்த தெளிவான குறிப்பினை உள்ளத்தில் கொண்டு இந்த செய்திகளை அணுக வேண்டும். சேரன் செங்குட்டுவன் வென்ற கனக விஜயர் வடபுலத்து அரசர், அதாவது இமயமலை சாரல் வடபுலத்து அரசர் மோரியரோ நந்தரையோ இல்லை. சேர அரசன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் ஆரியர் வாழும் இமயமலையின் தன் விழும்ப சின்னத்தை பொறித்தான். வணங்குவில் என்னும் தொடர் அம்புடன் வளைந்திருக்கும் வில் என்பதை காட்டுகிறது. சோழர்களும் ஆரியர்களும் தாக்கி கொண்ட போர் வல்லம் என்னும் ஊருக்கு புறத்தே இருந்த காவல் காட்டில் நடந்தது. அதில் ஆரியர்கள் படை உடைந்து திரும்பி ஓடியது, தோல்வியடைந்தது. முள்ளூர் என்னுமிடத்தில் ஆரியர் வாள்படையுடன் தாக்கினர். மலையன் வில்லெய்து அவர்களை எதிர்கொண்டான். ஆரியர்கள் பல பேர், மலையன் ஒருவன். ஒன்றாலும் வில்லுக்கு எதிர் நிற்க மாட்டாமல் வாள்படை ஓடிவிட்டது. பறை முழக்கத்துடன் கயிற்றின் மீது ஏறி ஆடி வித்தை காட்டி ஆரியர் தமிழ்நாட்டில் பிழைப்பு நடத்தி வந்தனர். பெண் யானைகளை பழக்கப்படுத்தி வைத்துக் கொண்டு ஆண் யானைகளை பிடித்து பயிற்சி அளித்து மன்னர்களுக்கு விற்றும் ஆரியர் தமிழ்நாட்டில் பிழைப்பு நடத்தி வந்தனர் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஆரியர் வாழ்ந்த இடம் பெண் படு நெடுவரை.
பொன்னை போல் பூத்து குலுங்குவது பொன்பொடு நெடுவரை என்று கூறப்படுகிறது. இவர்களின் தொல்குடி வாழ்ந்த இடம் பேரிசை இமயமலையாகும். ஆரியர்கள் பற்றி இலக்கிய நூல்களில் கூறப்பட்ட வரிகளை காணலாம். பதிற்று பத்து நூலில் ஆரியர் தோன்றிய பேரிசை இமயம் என்று எழுதப்பட்டுள்ளது. அதே பதிற்று பத்து பதிகம் இரண்டில் பேரிசை மரபின் ஆரியர் வணங்கி என்று எழுதப்பட்டுள்ளது. ஆரியர் அலறத்தாக்கி பேரிசை தொன்று முதிர் வடவரை வணங்குவில் பொறித்து வெஞ்சின வேந்தரை பிணித்தோன் வஞ்சி என்று அகநானூரில் எழுதப்பட்டுள்ளது. மாரி அம்பின் மலைத்தோல் சோழர் வெள்ளீண்டு குறும்பின் வல்லத்து புறமிலை ஆரியர் படையின் உடைக என்று பாவைக்கொட்டிலாரில் எழுதப்பட்டுள்ளது. ஆரியர் துவன்றிய பேரிசை முள்ளூர் பலருடன் கழித்த ஒல்வால் மலையனது ஒரு வேர்க்கு ஒடியாங்கம் நம் பன்மையது எவனோ என்று நற்றிணையில் எழுதப்பட்டுள்ளது. ஆரியர் கயிறு ஆடு பறையின் கால்புற கலங்கி வாகை வெண் நெற்று ஒலிக்கும் என்று குறுந்தொகையில் எழுதப்பட்டுள்ளது. ஆரியர் பிடி பயின்று தருவும் பெருங்களிறு போல என்று அகநானூரில் எழுதப்பட்டுள்ளது. ஆரியர் பெண்பொடு நெடுவரை புரையும் எந்தை பல்பூங்கானத்து அல்கி இன்று இவன் சேந்தனை செலினே சிதைகுவது உண்டோ என்று அகநானூறு முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டில் எழுதப்பட்டுள்ளது. கனக விஜயர் என்னும் இரண்டு மன்னர்கள் இமயமலை பகுதியில் ஆண்டார்கள் என்றும் ஆரிய அண்ணல் என்று பதிற்று பத்து பதிப்பகம் கூறுகிறது. சேர அரசன் கடல் பிறக்கு ஒட்டிய செங்குட்டுவன் கண்ணகிக்கு சிலை செய்யும் கல்லை ஆரிய அரசனை வென்று கொண்டு வந்தான், இமயமலையிலிருந்து சேரன் செங்குட்டுவன் கொண்டு வந்தான் என்று சிலப்பதிகாரம் கூறுகிறது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இமயத்தில் வில் பொறித்த போது தங்களை வெற்றி கொள்ள மன்னர்கள் யாரும் இல்லை என கனகனும் விஜயனும் தம்பட்டம் அடித்துக் கொண்டனர் என்றும் செங்குட்டுவன் அவர்களை போரில் வென்று கண்ணகி சிலைக்கான கல்லை அவர்கள் தலையில் சுமத்தி கொண்டு வந்து கங்கையாற்றில் நீராட்டி தன் சேரநாட்டு இடுப்பில் பரம் என்னும் இடத்திற்கு கொண்டு வந்தான் என்று சிலப்பதிகாரம் கூறுகின்றது. ராகுல்ஜி என்று அழைக்கப்படும் பிரபல வரலாற்று தத்துவ ஆய்வாளர் ராகுல் எழுதிய வால்காவிலிருந்து கங்கை வரை புத்தகம் புகழ்பெற்றது. உலகிலுள்ள ஒவ்வொரு இனமும் எப்படி தோன்றி வளர்ந்தது, குறிப்பாக இந்திய நிலப்பகுதிகளில் வாழும் பல்வேறு இனத்தவர் எப்படி இங்கே வந்தார்கள் என்பது குறித்து அந்த புத்தகம் தெளிவாக கூறுகின்றது. தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் காலங்காலமாக வாழ்ந்தவர்கள் இருவேறு இனங்களை சார்ந்தவர்கள். அவர்கள் இயல்பாக இணைந்திருக்க முடியாமல் போனதற்கு இதுவே அடிப்படை காரணம் என்று அந்த புத்தகம் கூறுகிறது. அன்றைய சமஸ்கிருதமோ இது முன்வைத்த பண்பாடோ இன்றைய இந்தியோ அது முன்வைக்கும் கலாச்சாரமோ சற்றென்று நம் மனங்களுக்குள் புகுந்துவிட முடிவதில்லை. அதற்கு காரணம் நம்முடைய மரபணுக்கள். சமீபத்திய அறிவியல் ஆய்வு முடிவுகளும் இந்த வரலாற்று உண்மைகளை மறு உறுதி செய்கின்றன. ஆப்பிரிக்காவிலிருந்து அறுபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நவீன மனிதர்கள் கால்நடையாகவே இந்திய துணைக்கண்டத்தை வந்தடைந்தார்கள். இதற்கு உயிர் சாட்சியாக அந்தமான் தீவுகளில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கற்கால பழங்குடிகளான ஐரவாக்கள் திகழ்கிறார்கள். அப்படி வந்தவர்கள் வேட்டை, உணவு சேகரிப்பு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இவர்களை முதல் இந்தியர்கள் என்று அழைக்கலாம். பண்டைய தென்னிந்தியாவில் வாழ்ந்தவர்களும் முதல் இந்தியர்களே. இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில் வாழ்ந்த மக்கள் முதல் இந்தியர்கள். ஈரானிய வேட்டை உணவு சேகரிப்பாளர்களின் கூட்டு மரபணுக்களால் உருவானவர்கள். இந்த மக்களே சிந்து சமவெளி நாகரிகத்தை கட்டமைத்தவர்கள். அதற்கு அடித்தளமாக அவர்கள் சுயமாக கண்டெடுத்த வேளாண்மை அமைந்தது. ஏற்பட்ட நீடித்த வறட்சியின் காரணமாக சிந்து சமவெளி நாகரிகம் சரிவை கண்டது. இதன் தொடர்ச்சியாக வடமேற்கு இந்திய பகுதிகளிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான், குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா பகுதிகளிலிருந்து தென்கிழக்கு நோக்கி அவர்கள் நகர்ந்தார்கள். இப்படி நகர்ந்த சிந்து சமவெளி நாகரிகத்தினர் ஏற்கனவே தென்னிந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருந்த முதல் இந்தியர்களுடன் கூடினார்கள். இதன் காரணமாக நவீன தென்னிந்திய மூதாதையர் மரபு உருவானது. இதே காலகட்டத்தில் மத்திய ஆசிய புல்வெளி பகுதிகளில் ஆடு மேய்த்தவர்கள் ஆரியர்கள் என கூறப்படுகிறது. இவர்கள் வட இந்தியாவுக்கு இடம்பெயர்ந்தார்கள். சிந்து சமவெளி நாகரிகத்துடன் கூடிய அவர்கள் வட இந்திய மூதாதையர் மரபை தோற்றுவித்தார்கள். ஆரியர்கள் தாம் வட இந்திய மரபை உருவாக்கினார்கள் என்பதற்கு ஆதாரம் என்னவென்றால், வரலாற்றில் வெண்கல காலம் என்று குறிப்பிடப்படும் காலத்தில் சிந்து சமவெளியிலும் கிழக்கு ஐரோப்பாவிலும் வாழ்ந்த மக்களுடன் மத்திய ஆசிய மக்கள் கலந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் இந்தோ ஈரானிய மொழி குடும்பத்திலும் பால்டோ ஸ்லாவிக் மொழி குடும்பத்திலும் பல ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. இந்த ஒற்றுமைக்கு ஆரியர்களே காரணம் என கூறப்படுகிறது. மேற்கண்ட ஆதாரங்கள் தொண்ணூத்தி இரண்டு மதிப்புமிக்க அறிவியலாளர்கள் இணைந்து எழுதிய தெற்கு மத்திய ஆசியாவின் மரபணு சேர்க்கை, the genomic formation of South and Central Asia என்ற தலைப்பில் கடந்த ஆண்டு வெளியான கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சி கட்டுரை மதிப்பிடப்பட்டு நூற்றி பதினேழு அறிவியலாளர்களை இணை ஆசிரியர்களாக கொண்டு மேம்படுத்தப்பட்டு சயின்ஸ் என்ற மதிப்புமிக்க இதழில் வெளியாகியுள்ளது. இந்த ஆராய்ச்சியை மேற்கொண்டவர்கள் ஹார்வர்டு மருத்துவ பள்ளியைச் சேர்ந்த வாகிஸ் நரசிம்மன், இந்தியாவின் மத்திய செல் மூலக்கூறு உயிரியல் மையத்தைச் சேர்ந்த குமாரசாமி தங்கராஜ், ஹார்வர்டு மருத்துவ பள்ளியைச் சேர்ந்த டேவிட் ரீஷ் ஆகியோர் இதன் இணை ஆராய்ச்சியாளர்கள். இவர்களுடன் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் நீரஜ் ராய், வசந்த் சிந்தே ஆகியோரும் அடங்குவார்கள். அடுத்ததாக சிந்து சமவெளி நாகரிக நகரங்களில் ஒன்றான ராகிகாரியில், அதாவது இன்று இருக்கக்கூடிய ஹரியானாவில் நான்காயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ஒரு பெண்ணின் டிஎன்ஏ ஆராயப்பட்டுள்ளது. ராகிகாரி பெண் எலும்புக்கூட்டில் கிடைத்த மரபணுவில் புல்வெளியில் ஆடு மாடு மேய்த்தவர்கள் ஆரியர்கள் என கூற்று இல்லை. அதாவது சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கும் ஆரியர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறுகிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் சரிந்த பிறகு இரண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்கள் இந்தியாவுக்கு வந்திருக்கலாம். இரண்டாயிரத்தி அறுநூறுக்கு முற்பட்ட ராகிக்காரி பெண் எலும்புக்கூட்டில் ஆரியர் மரபணுக்கான தடயம் இல்லாததன் மூலம் இந்த கருத்து உறுதிப்படுகிறது. எனவே சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர்களுக்கு முன்னால் உள்ளது. ஆரியர்கள் அந்த நாகரிகத்துக்கு பிந்தையவர்களே. ஆரியர்கள் பேசிய மொழியையும் சிந்து சமவெளியில் வாழ்ந்தவர்கள் பேசவில்லை. அதற்கு முற்பட்ட மொழியையே பேசியிருக்கிறார்கள். இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்ப மொழிகள் ஆரியர்கள் வழியாகவே இந்திய துணைக்கண்டத்துக்கு வந்துள்ளன. அதாவது ஆரியர்கள் வருவதற்கு முன்பே சிந்து சமவெளியில் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று இந்த வரலாற்று சான்றுகள் மூலம் தெரிகிறது. பண்டைய ஹராப்பா ஜீனோமில் புல்வெளி ஆடு மேய்ப்பவர்கள் ஈரானிய உழவர்களின் கூறுகள் இல்லாதது என்பதே ராகிகாரி ஆராய்ச்சி கட்டுரையின் தலைப்பு. செல் இதழில் வெளியான இந்த கட்டுரை இருபத்தி எட்டு அறிவியல் அறிஞர்களால் எழுதப்பட்டது. முதன்மை ஆய்வாளர் டெக்கான் கல்லூரி இயக்குனர் வசந்த் ஷிண்டே. முந்தைய ஆராய்ச்சி கட்டுரையில் பங்களித்த நரசிம்மன், தங்கராஜ், ரீஷ், நீரஜ் ஆகியோரும் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த இரண்டு ஆராய்ச்சிகளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்றால், சிந்து சமவெளி நாகரிகத்தினர் வேளாண்மை சார்ந்த பரிசோதனைகளை சுயமாகவே மேற்கொண்டவர்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இந்த ஆராய்ச்சிகளால் வலுவடைந்துள்ளன. சேவு எனப்படும் திமில் கொண்ட இந்திய மாடு, எருமை வகைகள் அவர்கள் கால்நடைகளாக பழக்கப்படுத்தியுள்ளனர். அந்த திறன் வேறெங்கிருந்தும் கடன் வாங்கப்படவில்லை என்றும் அதன் தொடர்ச்சியே ஜல்லிக்கட்டு, சிந்து சமவெளியில் ஜல்லிக்கட்டு நிகழ்வதற்கான ஆதாரங்களும் உள்ளது. அப்படியானால் சிந்து சமவெளி நாகரிகத்தினர் பேசிய மொழி எது? மரபணு தரவுகளுடன் தொல்லியல் மொழியியல் சான்றுகள் அடிப்படையில் பார்த்தால் சிந்து சமவெளி நாகரிக மக்கள் பூர்வ திராவிட மொழியையே பேசியிருக்க வேண்டும்.
தென்னிந்தியாவில் வாழ்ந்து வந்த முதல் இந்தியர்களுடன் சிந்து சமவெளி நாகரிகத்தினர் கூடிய போது அவர்களிடமிருந்து பூர்வ திராவிட மொழி தென்னிந்திய மூதாதையர் மரபுடன் கூடியிருக்க வேண்டும். அதன் காரணமாக திராவிட மொழி மறைந்திருக்க வேண்டும். அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஐராவதம் மகாதேவன், அஸ்கா பர்போலா, கமில் சுவலபில், ஆர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்வைத்த கருத்துக்களும் ஆராய்ச்சிகளும் இதையே வலியுறுத்துகின்றன. ஆனால் இன்னொரு வரலாற்று சான்று இவர்கள் சொல்லும் கருத்தில் இடிக்கிறது. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து காலகட்டத்தில் காடுவல் மூலம்தான் திராவிட மொழி கண்டுபிடிக்கப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் அதற்கு முன்பே திராவிட மொழி இருந்ததாக குழப்பும் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். ஆதலால் இந்த திராவிட மொழி விஷயத்தில் தெளிவான கருத்துக்கள் ஆய்வுகளில் இல்லை. தற்போது இருக்கிற ஈரான், துருக்மெனிஸ்தான் ஆகிய பகுதிகளுக்கு சிந்து சமவெளியிலிருந்து இடம்பெயர்ந்தவர்களின் டிஎன்ஏ மாதிரிகள் ஆராயப்பட்டுள்ளன. அவர்களில் இரண்டு பேருடைய ஒய் குரோமோசோம் இன்றைய தென்னிந்திய மக்களிடையே முதன்மையாக காணப்படுகிறது. மேற்கண்ட ஆராய்ச்சி முடிவுகளின்படி தென்னிந்திய மக்கள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் வழித்தோன்றல்கள் என்ற கருத்து தற்போது வலிவடைந்து இருக்கிறது. அதாவது இந்த ஆராய்ச்சிகள் மூலம் தெளிவாக தெரிகிறது, சிந்து சமவெளி நாகரிகத்தின் முதல் குடிமக்கள் தமிழ் குடிமக்கள் என்பதும் அவர்கள் முதன் முதலில் பேசிய மொழி தமிழ் மொழிதான் என்பதும் தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆனால் காலப்போக்கில் தமிழர்களையும் தமிழக மக்களையும் மறைப்பதற்காக பல வரலாற்று சான்றுகளை தவறாக புனையப்பட்டு மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் என்பது இந்த வரலாற்று சான்றுகள் மூலம் பல விஷயத்தில் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் திராவிட மொழி என்பதும் திராவிடம் என்பதும் ஒரு கற்பனை என்பதும் அதற்கான ஆதாரபூர்வமான விஷயங்கள் தெளிவாக இல்லை என்பதும் அனைவரும் அறிந்த விஷயம். ஆகவே தமிழர்கள் வாழ்ந்த பகுதி சிந்து சமவெளி நாகரிகம் என்றும் தமிழ் மொழி பேசியவர்கள் சிந்து சமவெளி மக்களை சார்ந்தவர்கள் என்றும் இந்த விஷயங்களை வைத்து பார்க்கிற போது தெரிகிறது. அதற்கு ஆதாரம் சிந்து சமவெளி மக்கள் வாழ்ந்த காலத்திலே அங்கு ஜல்லிக்கட்டு நடந்ததாக கூறுவதிலிருந்தே தெரிகிறது. அது தமிழர்கள் வாழ்ந்த பகுதி எனவும் தமிழர்கள் வாழ்ந்த மண் என்பதும் தமிழ் மொழி பேசியவர்கள்தான் முதன் முதலில் வாழ்ந்திருக்கிறார் என்பதும் இது ஒரு சான்றாகவும் பார்க்க முடிகிறது. இடையில் வந்த ஆரியர்கள் அவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கு ஆளுமை செலுத்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் சேரன் செங்குட்டுவன் போன்றவர்கள் தமிழ் மன்னர்கள் ஆரியர்களை தோற்கடித்து மீண்டும் அந்த மண்ணை கைப்பற்றியிருக்கிறார்கள். இப்போது பார்த்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போது அவ்வாறு தான் தோன்றுகிறது. இந்திய நாகரிகம் என்பது ஆரியர்களால் உருவாக்கப்பட்டது என்றும் கால்நடை மேய்க்கும் குதிரை ஓட்டும் அந்த நாடோடி இனக்குழு இந்திய நாகரிகத்தை கட்டி எழுப்பியது என்றும் அவர்கள்தான் வேதங்களை எழுதியிருக்கிறார்கள். இது ஆரியர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் வலதுசாரிகளின் நம்பிக்கை.
தங்கள் பிறப்பிடம் இந்தியாதான் என்பது ஆரியர்களின் வாதம். இங்கிருந்தே ஆசியா, ஐரோப்பியா நாடுகளுக்கு நாங்கள் பரவியிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். இப்போது இந்தியா மற்றும் ஐரோப்பாவில் பேசப்படும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளை உருவாக்கியது நாங்கள் தான் என்று அவர்கள் கூறுகிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மத்திய ஐரோப்பாவை சேர்ந்த இன வரவியலாளர்கள் மற்றும் ஹிட்லர் ஆரிய இனம் மேலான இனம் என்று கருதினார்கள். நார்டிக் மரபை சேர்ந்த இனம் அது என்றார்கள். ஆனால் டோனி ஜோசப் எனப்படும் வரலாற்று ஆசிரியர் இந்த கட்டுரையில் வேறு விதமாக எழுதியிருக்கிறார். இந்தியாவின் முந்தைய நாகரிகம், அதாவது வடமேற்கில் இருந்த சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சியடைந்த பின் ஆரியர்கள் இந்த பகுதிக்கு வந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். சிந்து சமவெளி நாகரிகமானது எகிப்திய மற்றும் மெசொப்பொட்டேமிய நாகரிக காலகட்டத்தை சேர்ந்தது. ஆனால் ஹரப்பா நாகரிகம் ஆரிய நாகரிகம்தான், வேத நாகரிகம்தான் என்கிறார்கள் இந்து வலதுசாரிகள். இந்த இரண்டு குழுக்களுக்கிடையே பழங்காலமாக கருத்து மோதல்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மரபணுவியாளர் டேவிட் ரேஸின் ஆய்வு முடிவானது இரண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் வெளியானது. அவருடன் உலகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வரலாறு, தொல்லியல், மானுடவியல், மரபணுவியல் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த தொண்ணூத்தி இரண்டு அறிஞர்கள் இந்த ஆய்வில் பணியாற்றினார்கள். இந்த ஆய்வானது கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளில் இரண்டு மிகப்பெரிய குடிபெயர்வு நடந்துள்ளது என்றும், முதல் குடிபெயர்வானது தென்மேற்கு ஈரான் பகுதியில் உள்ள ஜக்ரோஸிலிருந்து நடந்திருக்கிறது என்றும், அதாவது அங்கிருந்து இந்தியாவுக்கு விவசாயிகளாகவும் ஆடு மேய்ப்பவர்களாகவும் வந்திருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த குடிபெயர்வானது ஏழாயிரம் மற்றும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது இயேசு பிறப்பதற்கு முன்பு இடையான காலகட்டத்தில் நடந்திருக்கிறது. இந்த கால்நடை மேய்ப்பவர்கள் இதற்கு முன்பு இந்திய பகுதிக்கு வந்த, அதாவது அறுபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்கா விட்டு வெளியேறி வந்த மக்களுடன் கலந்திருக்கிறார்கள். இவர்களே சிந்துவெளி நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது குடிபெயர்வு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கிறது. அதாவது ஆரியர்கள் வந்திருக்கிறார்கள். இது இன்றைய கஜகஸ்தான் பகுதியிலிருந்து வந்திருக்கலாம் என அனுமானிக்கிறார்கள். குதிரை செலுத்துவதில் வல்லுநர்களான அவர்கள் சமஸ்கிருதத்தின் முந்தைய மொழி வடிவத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் மூலம் சமஸ்கிருதம் என்பது இடையில் வந்த மொழி என்றும், ஏற்கனவே இங்கு மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றும், இடையில் சொருகப்பட்ட மொழிதான் சமஸ்கிருதம் என்றும், இடையில் வந்தவர்கள்தான் ஆரியர்கள் என்பதும் தெல்ல தெளிவாக தெரிகிறது.
ஒரு பக்கம் ஆரியல் பெருமை பேசும் ஒரு கூட்டமும், இன்னொரு பக்கம் திராவிட பெருமை பேசும் ஒரு கூட்டமும் இந்தியாவில் பல இடங்களில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதற்கு இடையில் திராவிடம் இல்லை, ஆரியம் இடையில் வந்தது, தமிழர்தான் ஆரம்ப குடிகள், தமிழ் மொழிதான் பழைய மொழி என்று தமிழ் மொழி பெருமை பேசக்கூடியவர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் கல் தோன்றி மண் தோன்றா காலம் தொட்டு வாழ்ந்த மூத்த குடி தமிழ் குடி என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழர்களுடைய பண்பாடும் தமிழர்களுடைய வாழ்க்கை முறையும் முதன் முதலாக உலகத்தில் தோன்றியது என்பதுதான் உண்மை. மற்ற எல்லா நாகரிகமும் பண்பாடும் மொழிகளும் அதன் பிறகு வந்தது.